தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டிலிருந்து சிஎம் ஃபங்க்ஷன்லேருந்து யூடியூப் சேனல்ஸ் நடத்துகிற ப்ரோக்ராம் வரைக்கும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரபலமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கடவுளே அஜித் தான். இது வந்து எங்கிருந்து வந்துச்சுங்கிறது எனக்கு சரியா தெரியல. பட் வந்து இந்த விஷயம் எப்படி அஜித்குமார் அவர்கள் காதுக்கு போயிருக்கு. இதை பார்த்துட்டு தல அஜித் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி விஷயங்களை வந்து தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க, என்னை அஜித்குமார்னு கூப்பிடுங்க, எனக்கு அதுதான் ரொம்ப பெருமையா இருக்கு. அது மட்டும் இல்லை, அஜித்குமார்ங்கிறது தான் என்னுடைய பேர். ஸோ அதை மட்டும் நீங்கள் சொல்லி கூப்பிட்டேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதுல என்னன்னா, நீங்க இதுக்கெல்லாம் நேரத்தை வீணடிக்கிறத விட நீங்க வந்து உங்க ஃபேமிலியை பாருங்க, உங்க ஃபேமிலிக்காக நீங்க நேரத்தை செலவழிங்க, உங்க ஃபேமிலி வந்து மேம்படுத்துறதுக்கு என்ன வழியோ அதுக்கான விஷயத்தை மட்டும் நீங்க முன்னெடுத்து பண்ணுங்க, அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து ஜஸ்ட் லைக் தட்னு பண்ணாம ஒரு ஸ்டேட்மெண்ட் மூலியமா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எந்த ஒரு சோசியல் மீடியாவிலையும் வந்து அஜித்குமார் அவர் கிடையாது. ஆனா இந்த விஷயம் அவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு. மேபி வந்து அவர் யூஸ் பண்ணலாம், பட் வேற ஏதாவது ஒரு ஐடியால யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு டைட்டிலோட படம் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு சமயத்தில் வந்து எனக்கு எந்த ஒரு பட்டமும் வேண்டாம், என்னை வந்து அஜித்குமார்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா ஏகேன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிவான ஒரு வேண்டுகோள் வச்சாரு. ஸோ அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண நிறைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சமயத்தில் தான் எந்த ஒரு டைட்டில் இல்லாதனால இந்த இதுக்கப்புறம் வந்து அஜித்னா அது கடவுள் தான், கடவுள்னா அஜித் தான் அப்படின்னு ரசிகர்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு உருவாக்கிட்ட ஒரு பட்டம் தான் இந்த கடவுள் அஜித்துங்கிற விஷயம். அந்த தலைன்னு கூப்பிடாம என்ன அஜித் குமார்னு கூப்பிடுன்னு சொன்னா அந்த விஷயத்தை வந்து நிறைய ரசிகர்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய படங்கள்ல இது ரெஃபரன்ஸை கூட கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து எங்கிருந்து வந்துச்சு, யார் ஃபர்ஸ்ட் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் இல்லை ஃபேஸ்புக்லேயோ இல்லை சோ அதர் சோசியல் மீடியாவில் நீங்கள் அஜித் பற்றினா எந்த ஒரு வீடியோ போட்டாலும் கண்டிப்பாக அந்த கடவுளே அஜித்துங்கிற அந்த ஒரு டைலாக் வரும். உதாரணம் சொல்ல பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடவுளே அஜித்துங்கிற விஷயத்தை நிறைய இடங்கள்ல பயன்படுத்துவார். ஸோ ஆக்சுவலாக வந்து இது கொஞ்சம் ஓவராக இருக்க மாதிரி தான் எல்லாருக்கும் தோணும். ஏன்னா கடவுளே அஜித்னு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா உசுரோடு இருக்கிறவங்க வந்து நம்ம கடவுளேன்னு சொல்றதுங்கிறது வந்து ஒரு எதிர்மறையான ஒரு கருத்துன்னு சொல்லலாம். பட் இந்த விஷயத்தை வந்து அஜித்குமார் எப்படி எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல. பட் இதுக்கப்புறம் இந்த மாதிரி கூப்பிடாதீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இது கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஒரு நேர் ஒரு ஒரு எதிர்மறையான ஒரு விஷயத்தை ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டேட்மெண்ட் மூலியமா அவர் சொன்ன விஷயம் உண்மையிலேயே அப்ரிஷியேட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் வந்து விடாமுயற்சி படத்தோட ப்ரொமோஷன்ல வந்து ப்ரொடக்ஷன் டீம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ மேபி அதுக்கான ஒரு புள்ளையார் சொல்லியா கூட இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கலாம்னு தோணுது. ஸோ நான் வந்து ஒரு தப்பான கண்ணோட்டத்தோட இதை சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு அஜித்குமார் தன்னுடைய ப்ரொமோஷன் லெவலில் வந்து சின்னதாக தான் ஸ்டார்ட் பண்ணுவார். ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் பொழுதும் ஏதாவது ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணுவார். அதன் மூலியமா தான் அந் அவரோட படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்கே ஸ்டார்ட் ஆகும். மேபி விடாமுயற்சி படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கான ஒரு சின்ன ஒரு ஹிண்டா கூட இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கலாம் தோணுது. பட் இதுக்கப்புறம் அவரோட வேண்டுகோளை ஏற்றுக்கிட்டு ரசிகர்கள் வந்து இந்த கடவுளே அஜித் அப்படிங்கிற அந்த விஷயம் உண்மையான ரசிகர்கள் தான் அது செய்ய மாட்டாங்கன்னு தோணுது. ஒருவேளை இல்லை அவருக்கு மேலே எகென்ஸ்ட் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு பரபரப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேபி அந்த மாதிரி விஷயங்களை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவர் சொன்ன இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you நண்பர்களே.